பங்குச் சந்தை முதலீடுகளுடன் ஒப்பிடுகையில், கடன் பரஸ்பர நிதிகள் ஒப்பீட்டளவில் நிலையான வருமானத்தை வழங்குகின்றன, இதனால் அவை பழமைவாத முதலீட்டாளர்களுக்கு ஏற்றதாக அமைகின்றன. அதிகபட்ச வருமானத்தைப் பெறுவதற்கான திறவுகோல் லிக்விட், அல்ட்ரா ஷார்ட், ஷார்ட் டேர்ம் மற்றும் டைனமிக் பாண்ட் ஃபண்டுகள் போன்ற பல்வேறு கடன் நிதி வகைகளைப் புரிந்துகொள்வதாகும். சரியான வகையைத் தேர்ந்தெடுப்பது முதலீட்டு காலம் மற்றும் ஆபத்து ஏற்புத்திறனைப் பொறுத்தது. நீண்ட கால நிதிகள் அதிக வருமானத்தை அளிக்கக்கூடும், ஆனால் அதே சமயம் வட்டி விகித ஆபத்தையும் கொண்டுள்ளன. முதலீட்டாளர்கள் செலவு விகிதம் மற்றும் அடிப்படை பத்திரங்களின் கடன் தரம் போன்ற காரணிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். படிப்படியாக முதலீடு செய்வது அல்லது முறையான பரிமாற்றத் திட்டங்களை பயன்படுத்துவது சந்தை ஏற்ற இறக்கங்களைத் தணிக்க உதவும். ஒரு நிதி ஆலோசகரை அணுகுவது தனிப்பட்ட நிதி இலக்குகளுடன் கடன் நிதி முதலீடுகளை சீரமைப்பதற்கான தனிப்பயனாக்கப்பட்ட வழிகாட்டுதலை வழங்கும்.